விடுங்க, நான் கெட்டது பண்ணா நான் அனுபவிச்சுட்டு போறேன், அவங்க கெட்டது பண்ணா அவங்க அனுபவிச்சுட்டு போட்டோம். ஏன் நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கணும்?
நீங்க எதுக்கு இப்படி மறைச்சு மறைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த பாருங்க, நாங்க எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கோம் தெரியுமா? அந்த நன்றி கொஞ்சமாவது இருந்தா அவங்க அப்படி கதை மேல கதை கட்டிக்கிட்டு இருப்பாங்களா? அவங்க என்ன கதை வேணாலும் கட்டட்டும், அவங்க கட்டுற கதையெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் சேரப்படாது. என்ன சாவ விட்டாலும் எங்களுக்கு பழிக்க போறதும் கிடையாது. ஏன்னா நாங்க கெடுதல் பண்ணியிருந்தா எங்களை கடவுள் தண்டிக்கட்டும், அவங்க எங்களுக்கு கெடுதல் பண்ணியிருந்தா அவங்கள அவங்க அந்த கடவுள் தண்டிக்கட்டும். இந்த காலத்துல என்னைய கேட்டா நல்லதுக்கே காலம் இல்லை. நல்லது பண்ணிட்டு தான் நாங்க இப்படி உட்காந்துருக்கோம்.
வெற்றி, கெட்டவனை கரகம் பிடிக்காது, நல்லவனை நரகம் பிடிக்காதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
அது யார் சொன்னா?
ஒரு ஃப்ளோல நான் தான் சொன்னேன்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா.
ஏன் நான் ஒண்ணும் சொல்ல ஏத்துக்க மாட்டியாக்கும்?
நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே சொன்னேன், கூட்டு வாட்டெல்லாம் சரியில்லை, இதை நிறுத்திக்கங்கன்னு. கேட்டீங்களா? இப்ப சேர்ந்தீங்க, இப்ப குட்டிச்சவரா உட்காந்துருக்கிறீங்க வாங்கி கட்டிக்கிட்டு.
ஏய், நல்லவன் அன்னைக்கு கரகம் பிடிச்சு ஆட்டலாம், ஆனா என்னைக்குமே நரகத்துக்கு போயிட மாட்டான் நல்லவன், அதை பாத்துக்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அக்கா மாமா பின்றாரு.
ஆமா பின்றாரு. வேணும்னா நீ ரெண்டு கூட ஆர்டர் போட்டுக்கிறியாமா?
என்னை யாரும் கொஞ்சம் பெருமையா பேசிடக்கூடாது, உனக்கு உடனே காலை வரணும்.
உங்கள்கிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியாது. இந்த வெட்டி பேச்சுக்கு ஒன்றும் ஒரு குறைச்சல் இருக்காது. நான் போய் பைய எடுத்துட்டு வரேன், சந்தைக்கு போக கிளம்புங்க.
சரி நான் வாரேன் மாமா.
ஆ சரி, வாங்க வாங்க வாங்க.
சரி ஆகட்டும், போயிட்டு வாங்க. என்ன என்ன
என்ன எல்லாத்தையும் கையில கொண்டு வந்து கொடுத்துறியா? உள்ள வரக்கூடாதா நானு? போ.
இந்தாங்க.
கொண்டா.
எல்லாருக்கிட்டையும் பேசியிருப்பா ஓல நம்மளை பத்தி, அதே வந்து சொல்லிட்டு போறாங்க. என்ன
சொல்லட்டும் சொல்லட்டும், பேசுறவங்க பேசுறவங்க, நமக்கு தெரியும்ல என்ன பண்ணணும்னு. என்ன வாங்கணும் சொல்லு.
வாழ்க்கைக்கு எது தேவையோ அது வாங்கிட்டு வாங்க.
என் வாழ்க்கைக்கு நிம்மதி தான் தேவை, அது இந்த வீட்டுல கிடைக்குமா?
அப்பதான் நான் சொல்லணும், உங்களை என்னைக்கு கட்டணும்னோ அன்னையில இருந்து என் நிம்மதி போச்சு உங்க சேர்க்கனால.
ஏய், கடையில போய் என்ன வாங்கணும்னு சொல்றே?
அது வாங்க, பக்கத்து வீட்டுல நேத்து நான் பார்த்தேன், அந்த அக்கா பச்சை கலர்ல இப்படி உருண்டையா இருந்துச்சு, அது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது மாதிரி வாங்கிட்டு வர்றீங்களா?
பச்சை கலர்ல உருண்டையா? கேபேஜா?
இல்லைங்க, பேஸ்புக் பேஜ் அது என்னன்னே தெரியல. கொஞ்ச நாளா லாக் அடிக்குது, லைவே போக முடியல, ஸ்டெக்காயி ஸ்டெக்காயி வருது.
பைத்தியக்காரி, கேபேஜானா முட்டைக்கோசான்னு கேட்டேன்.
முட்டைக்கோஸ் இல்லைங்க, முட்டைக்கோஸ் வெள்ளை கலர்ல இருக்கும், இது பச்சை கலர்ல மரம் மரமா இருக்கு.
ஆ ஆ மரம் மரம்னா ப்ரொக்கோலி.
பிராயல் கோழி வேண்டாங்க, வாங்கோழி வாங்கிட்டு வாங்க, இல்ல நாட்டுக்கோழி வாங்கிட்டு வாங்க, அதுவே நல்லா இருக்கும்.
ஏய், ப்ரொக்கோலினா நீ இப்ப சொன்னியா மரம் மாதிரி வரும்னு, பச்சை கலர்ல, அதுக்கு பேரு தான் ப்ரொக்கோலி.
ஓ, இப்படி ஒரு பேர் இருக்குது.
நல்ல வேளை விராட் கோலின்னு சொல்லாம விட்டியே.
வேற என்ன வாங்கணும்?
வேற என்ன வாங்கணும்?
கத்திரிக்காய்.
கத்தி இருக்குதுங்க, கிச்சன்ல வச்சிருக்கேன். அதை வச்சுதானே நான் டெய்லி கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கத்தி இருக்கான்னு கேட்கலடி கூமுட்ட, கத்திரிக்காய் கத்திரிக்காய் வேணுமான்னு கேட்டேன்.
கத்திரிக்காய் இருக்குது.
இருக்கா?
வேற என்ன வாங்குறீங்க? கத்திரிக்காய் இருக்குது.
ம்
என்ன கோழி? கோழி இருக்குது. வெங்காயம்.
யாருடி
இல்ல இல்ல, வெங்காயம் வாங்க சொன்னேன். வெங்காயம்.
வெங்காயம் வாங்கணுமா? ரொம்ப கொஞ்சம் முன்னேறிட்ட.
இல்லைங்க, வெங்காயம்னு சொன்னேன்.
வந்த புதுசுல கொஞ்சம் டகா அடிச்சுக்கிட்டு தெரிஞ்ச, இப்ப ரொம்ப முன்னேறிட்டியே.
நீங்க வந்த புதுசுல ஓவர் கீழ் செருப்பு வாங்கி கொடுத்தீங்க, அதனால டை அடிச்சிச்சு. இப்ப கீழே கொஞ்சம் கம்மியா வாங்கி கொடுத்துருக்கீங்க.
வேற என்ன வேணும்? வெங்காயம். வேற என்ன? ப்ரொக்கோலி, அப்படின்னா கத்திரிக்காய். வேற என்ன சொல்லு?
வேற போதுங்க, இது மட்டும் வாங்கிட்டு வாங்க.
சரி, கேரட்டு.
ஆமாங்க, 24 கேரட்டை பார்த்து வாங்கிட்டு வாங்க. 18 கேரட் வாங்காதீங்க, அதுல ரொம்ப செம்பு கலக்குறாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கேரட் கேரட் அந்த 18ல வாங்கிட்டு வந்து கொடுத்தா மட்டும் அந்த தக தக்கன்னு போட்டு நம்ம மினுக்க போற ஆளையும் மண்டையும் பாரு. 24 கேரட்டு 19 கேரட்டு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். கேரட் வாங்கணுமா வேண்டாமான்னு கேட்டேன். சாம்பார் பொரியல்ல போடுவாங்களா கேரட்டு?
அட கேரட்டு
கேரட்டி
வாங்கிட்டு வாங்க, அரை கிலோ.
அரை கிலோ வாங்கிட்டு வந்துருவா. ஆமா, இந்த மேல போடுறதுக்கு எது வேணுமா?
இல்லைங்க, சால் நிறைய வச்சிருக்கேன்.
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
நிறைய சால் இருக்கு, அதை போடவே நேரம் பத்த மாட்டேங்குது.
இந்த மேல தூவுறதுக்கு எதையாச்சும் போடுவீங்கல்ல, மசாலா பொடியோ மல்லித்தலை இந்த மாதிரிலாம் எதுவும் வேணுமான்னு கேட்டேன்.
ஓ, மல்லித்தலை கருவேப்பிள்ளையா? நீங்க அப்படி தெளிவா கேளுங்க.
ஏறு, நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன், சாப்பாடை மட்டும் வடிச்சு வை.
ஆ சரிங்க.
அதையும் உட்காந்துக்கிட்டு சோத்து பறிக்க என்றங்க அப்படின்னு குதர்க்கம் பேசிக்கிட்டு இருக்காத.
ஆ சரி.
ஆஹா, எதுத்த வீட்டுக்காரி சும்மா தக்காளியா இருக்காளே.
ஆமாங்க, நான் தக்காளி சொல்லலான்னு தான் வந்தேன், நீங்களே ரெடி பண்ணிட்டீங்க.
கொஞ்சம் சொல்லிட்டு வாமா.
தக்காளி ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. என்ன பழுத்த தக்காளியை வாங்காதீங்க, கொஞ்சம் அரை காவட்டா இருக்கிறத வைங்க, அப்பத்தே 2-3 நாளைக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும்.
வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன். ஆமா, அரைவட்டா இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்லது.
ரொம்ப பழுத்து போச்சுன்னா சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
சரிப்பட்டு வராதுமா. சரி சரி, வாங்கிட்டு வந்துடுறேன் என்ன?
அப்படியே மல்லிச்சப்பு கருவேப்பிலையும் வாங்கிக்கோங்க. என்ன?
சரிம்மா.
ஆ சரி.
A few minutes later.
எங்க ஏங்க எங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க.
வண்டியை ஸ்டார்ட் பண்ண வண்டி ஸ்டார்ட் ஆகணும்ல, இதுவே ரிப்பேரா கிடக்கு.
ஓ ஆமா, இல்ல மறந்துட்டேங்க.
நானே நடந்து போறேன்.
இங்க வாங்கல ஒரு நிமிஷம்.
என்னன்னு சொல்லிட்டு போ.
அட வாங்க.
ஓ, பெரிய ராணுவ ரகசியம் பண்றவ தான் கூப்பிடுவா. என்னன்னு சொல்லு.
இல்லைங்க, அந்த அக்காவுக்கு கொஞ்சோண்டு பொருள் வாங்கணுமா, வாங்கிட்டு வந்துருங்க சேர்த்து. என்ன?
ஏண்டி, நீ சொன்ன பொருளே பாதி எனக்கு ஞாபகம் இல்ல, மொத்தத்தையும் வாங்கிட்டு வருமா இல்ல பாதியை தான் வாங்கிட்டு போறோமான்னு போய்கிட்டு இருக்கிறேன். அதுக்குள்ள அடுத்தவங்களுக்கு போய் வாங்கிட்டு சொல்ல போனியாக்கோ? நான் கடைக்கு போறேன்னு யாரு சொன்னது உங்களுக்கு?
நான் தாங்க சொன்னேன், நீங்க வாங்கிட்டு வந்தீங்களா ப்ரொக்கோலி நேத்து குழம்பு வச்சிங்களாக்கா, அந்த இது எப்படி வச்சீங்க சொல்லுங்கன்னு நான் கேட்கலான்னு போனேன்.
ப்ரொக்கோலியே வாங்கிட்டு வரல, அதுக்குள்ள குழம்பு வைக்கிறது எப்படின்னு கேட்க போயிட்டியாக்கோ? படியை விட்டு 2 ஸ்டெப் கூட போகல, அதுக்குள்ள பக்கத்து வீட்டுக்கு எப்படி போயிட்டு வந்த?
இந்த மாதிரி பெருமை பீத்தனா உடனே போயிருவோம்.
சரி, என்ன வாங்கிட்டு சொன்னாங்க சொல்லு.
வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய், பாவக்காய், பூசணிக்காய், தர்பூசணிக்காய்.
பலாப்பழத்தை விட்டுட்ட.
ஆமாங்க, அது மறந்துட்டு பாத்தீங்களா? பாண்டி மாமா தோப்புல பேசி வச்சிருக்காங்களா. நீங்க சந்தைக்கு போயிட்டு வந்த உடனே உங்களை கூட்டிட்டு போய் வெட்டணும்னு அந்த அக்கா சொன்னாங்க.
அதையும் நான் தான் வந்து வெட்டணுமா?
எங்க வீட்டுல நீங்க தானே ஆம்பளை.
இத சொல்லியே உங்க காரியத்தை சாதிச்சுக்கங்கடி. இது மட்டும் தானா, வேற எதுவும் வாங்கணுமா?
ஐயோ, உங்களோட பேசி பேசி நான் அதையும் மறந்துட்டேன் பாத்தீங்களா? 50 கிலோ சிப்பு அரிசி வாங்கிட்டு வர சொன்னாங்க.
50 கிலோவா?
என்னங்க இப்படி உட்காந்துட்டீங்க? பார்த்து பத்திரமா கிளம்புங்க, எந்திரிங்க.
ஏண்டி, நானே வண்டி இல்லாம நடந்து போக போறேன். இந்த ஊர்ல ஆட்டோவே அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சு தொலையாது. நான் எப்படி இதையும் தூக்கி அதையும் தூக்கி மல்லு கட்டி வர முடியுமாடி?
இந்த பாருங்க, நம்ம வீட்டு சந்தைக்கு போற பொருள் வாங்கலைனாலும் பரவாயில்ல, அந்த அக்கா வீட்டு பொருள் எல்லாத்தையும் வாங்கிருங்க. வீட்டுல கொண்டாந்து வச்சு எல்லாத்துலயும் அஞ்சு அஞ்சு எடுத்தா கூட நமக்கு ஒரு வாரத்துக்கு சரியா போயிருங்க. அந்த அக்காவுக்கு தெரியாது கணக்கு. என்னங்க இப்படி முறைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எந்திரிச்சு போயிட்டு வாங்க.
இந்தாரு, நீ கூட்டு சேர்ந்தாலும் எனக்கு தான் ஆப்பு, நான் கூட்டு சேர்ந்தாலும் எனக்கு தான் ஆப்பு. மொத்தத்துல நம்ம கூட்டுப்பாடே சரியில்லை.
இந்த பாருங்க, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? கரெக்டா வாங்கிட்டு வந்துருங்க. என்ன?
நீ என்ன சொன்னன்னு எனக்கு விளங்கல, அவங்களுக்கு என்ன வாங்க சொன்னன்னு நினைவு இல்ல, எந்த கடையில போய் வாங்குறதுன்னு தெரியல, இதெல்லாம் எப்படி செமந்துகிட்டு வரப்போறேன்னு புரியல.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.